இன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சபை ஒத்திவைப்பு கேள்வி சம்பந்தமாக குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சனையாக காணப்படுகின்ற இந்த மீனவர்களுடைய சுருக்கு வலை பிரச்சனை சம்பந்தமாகத்தான் என்னுடைய இந்த சபை ஒத்திவைப்பு கேள்வியினை முன்வைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே கடல் தொழிலினுடைய பிரதான ஜீவனாயமாக கொண்ட எங்களுடைய இந்த திருகோணமலை மாவட்டத்திலே சுருக்கு வலை தொழில் பெரும்பாலான மீனவர்கள் மேற்கொள்ளுகின்ற ஒரு தொழிலாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சுருக்கு வலை தொழிலை மேற்கொள்ளுகின்ற மீனவர்களுக்கும் அதே போன்று கடற்படையினருக்கும் இடையிலான அடிக்கடி மோதல் ஏற்பட்டு அண்மையிலே குச்சவெளி பிரதேசத்திலே துப்பாக்கி பிரயோகம் வரை கூட அந்த நிகழ்வு சென்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்தில் இரண்டு வகையான சுருக்கு வலைகள் காணப்படுகின்றன. ஒன்று சூறை, அதாவது சூனா மீன்களை பிடிக்க பயன்படுத்துகின்ற ஒரு வலை, இரண்டாவதாக வளமையான சுருக்கு வலை. அந்த அடிப்படையிலே கௌரவ அமைச்சர் அவர்களே, 1986ஆம் ஆண்டு சுருக்கு வலை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலின் படி 3/8, அதாவது 0.375 அங்குலம் கண் அளவுக்கு மேற்பட்ட சுருக்கு வலைக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்படலாம் என உள்ளது. ஆகவே வர்த்தமானி அறிவித்தலின் படி 3/8 அங்குலத்துக்கு மேற்பட்ட கண்ணுள்ள வலைகள் அனைத்தும் சட்ட ரீதியான வலைகளாகும். ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் 3/8 அங்குலத்துக்கு மேற்பட்ட வலைகள், அதாவது சட்ட ரீதியான வலைகள் சட்டவிரோதமான வலைகள் என்று கைது செய்யப்படுகின்றன. ஆனால் இதே வலைகள் இன்று காலி மாத்தறை கடற்கரையிலே காணப்படுகின்றது. அதை கைது செய்வதற்கு யாரும் நடவடிக்கை எடுப்பதாக தெரியவும் இல்லை. அங்கு அதை பயன்படுத்தி தொழில்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. கௌரவ அமைச்சரிடம் நான் கேட்கின்ற முதலாவது கேள்வி, இப்பொழுது அமைச்சர் அவர்கள் சென்றால் கூட காலி மாத்தறை கடற்கரையிலே சுருக்கு வலையை காணலாம். சுருக்கு வலை தொடர்பாக வடக்கிழக்கிலே ஒரு சட்டமும் தெற்கில் வேறு ஒரு சட்டமும் உள்ளதா என்ற ஒரு கேள்வியை நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். அதே போன்றுதான் அனுமதி அளிக்கப்பட்ட சுருக்கு வலை எது, தடை செய்யப்பட்ட சுருக்கு வலை எது என அமைச்சர் இந்த சபைக்கு தெளிவுபடுத்த முடியுமா என்பதையும் இந்த இடத்திலே நான் கேட்க விரும்புகின்றேன். வடகிழக்கிலே கைது செய்யப்படுகின்ற வலைகள் தடை செய்யப்பட்ட வலைகள் எனின் 1986ஆம் ஆண்டு வர்த்தமானியிலே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த 3/8 அங்குலம் என்பதை திருத்துவதற்கான நடவடிக்கைகள் ஏதும் அமைச்சரினால் முன்னெடுக்கப்படுகின்றதா, திருத்த முடியுமா என்ற ஒரு கேள்வியையும் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, சென்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் போதும் கூட இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக தெளிவான பல விடயங்களை இந்த சபையிலே நான் பேசியிருந்தேன். நீங்களும் எங்களுக்கு சொல்லியிருந்தீர்கள். திருகோணமலை மாவட்டத்துக்கு நாங்கள் வருகின்ற பொழுது அது சம்பந்தமாக சரியான மீனவர்களை அணுகி அதற்கான ஒரு தீர்வை நாங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்பதை சொல்லியிருந்தீர்கள். அண்மையில் கூட உங்களுடைய பிரதி அமைச்சர் அவர்கள் திருகோணமலைக்கு வந்த நேரத்தில் கூட இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய திருகோணமலை கச்சேரியிலே பல விடயங்கள் பேசப்பட்டது. அதே போன்றுதான் இந்த சுருக்கு வலையிலே காணப்படுகின்ற இன்னும் ஒரு பிரதான விடயம் என்னவென்றால், திருகோணமலையிலே காட்டப்படுகின்ற இந்த 7 அங்குல மைல் பிரச்சினை. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம் ஒரு குடா போன்று அமைந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த 7 மைல் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயம் ஒரு மிகவும் பிரச்சனையான ஒரு காரணமாக காணப்படுகின்றது. உதாரணமாக இந்த கடற்படையினரிடம் மோதல்கள் ஏற்படுவதனுடைய ஒரு பிரதான காரணமாக கூட இந்த 7 மைல் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ஆகையால் நாங்கள் அந்த பிரதி அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கின்ற அந்த டிசிசி கூட்டத்திலே நாங்கள் முடிவெடுத்தோம். அதை குறைப்பதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கு டிசிசியுடைய ஒத்துழைப்பு அல்லது டிசிசியுடைய அனுசரணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அந்த விடயத்தையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கருத்தில் கொண்டு இந்த 7 மைலுக்கான
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තිබෙන්නේ.
இந்த 7 மைலுக்கான ஒரு தீர்வினை கௌரவ அமைச்சர் அவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடுதான், இரண்டாவதாக நைட் டைவிங், அதாவது இந்த மீன் பிடிப்பதற்கான இந்த நைட் டைவிங் மீன் பிடிப்பதற்கான அனுமதி பத்திரம் வழங்குவது 2019ஆம் ஆண்டு முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டதற்கான காரணத்தை கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த சபையிலே தெளிவுபடுத்த முடியுமா என்ற ஒரு கேள்வியையும், இரண்டாவதாக நாட்டுக்கு அந்நிய செலவாணியை ஈட்டி தருகின்ற இந்த அட்டைகளை இரவில் மட்டுமே பிடிக்க முடியும் என்பதனால் அட்டைகள் பிடிக்கும் அனுமதியினை மீண்டும் வழங்க முடியுமா என்பதையும் நாங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்கின்றோம். அதே போன்றுதான் ஏதாவது இந்த கடல் அட்டைகளை பிடிப்பதன் மூலமாக ஏதாவது நிகழ்கின்றதா என்ற விடயங்கள் நாரா நிறுவனத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றனதா என்ற விடயத்தை கேட்பதோடு, குறிப்பாக 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2025ஆம் ஆண்டு வரை காலப்பகுதிகளிலே நான் நினைக்கின்றேன் ஒவ்வொரு வருடங்களாக இந்த அட்டையின் மூலமாக நாட்டிலே ஏற்படுகின்ற வருமானத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக இருந்தால் அல்லது சபைக்கு தெரியப்படுத்த முடியுமாக இருந்தால், இந்த இரவு நேரங்களிலே பிடிக்கப்படுகின்ற இந்த அட்டையின் மூலமாக நாட்டிலே எவ்வாறான அந்நிய செலவாணிகள் வருகின்றது என்ற விடயங்கள் இந்த இடத்திலே தெளிவுபடுத்தப்படும் என்பதை இந்த இடத்திலே கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த சுருக்கு வலை சம்பந்தமான விடயங்களிலே கருணை கொண்டு எங்களுடைய மாவட்டத்திலே கூடுதலான மீனவர்கள் இந்த தொழிலை நம்பியிருக்கின்றார்கள். இந்த தொழிலை அவர்களுக்கு சட்ட ரீதியாக செய்ய முடியாது என்றால் அவர்கள் எவ்வாறான மீன்பிடி துறைகளிலே அவர்கள் மீன்பிடிக்க முடியும் என்ற ஒரு தெளிவினையாவது கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்று அவர்களுடைய பல விடயங்கள் இந்த மீன்பிடியின் மூலமாக இல்லாமாக்கப்படுகின்றது. இது ஒரு பெரும் பிரச்சனையாக எங்களுடைய மாவட்டத்திலே காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே கௌரவ அமைச்சர் அவர்கள் இதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.